அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து வீடுகளில் பல்லிகள் இருப்பது நன்மையா அல்லது அதனால் ஏதாவது தொல்லையா என்பதை நாம் பார்க்க இருக்கிறோம். வீடுகள் பொதுவாகவே நம்ம ஐதீகங்களில் பார்க்கும் பொழுது வீடுகளில் வந்து நமக்கு வந்து இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது தெய்வ சக்திகள் இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த பல்லிகளினுடைய சகனங்களை சகன சாஸ்திரம் அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் இந்த முதல்ல நம்முடைய இந்திய கலாச்சாரத்தில் நிறைய ஒரு சின்ன அசைவு கூட காரணங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள். ஜோ ஜோதிடத்தில் இதெல்லாம் இருக்குது. சகுன சாஸ்திரம் அப்படின்னு ஒன்று இருக்குது, பள்ளி சாஸ்திரம் அப்படின்னு இருக்குது, பள்ளி விழும் சாஸ்திரம் இருக்குது, பள்ளி கெவுளியினுடைய ஓசைகள், அதாவது அது ஒலி எழுப்பக்கூடிய திசைகளை வச்சு பலன்கள் சொல்லக்கூடிய வகைகளில் நம்முடைய முன்னோர்கள் பல சாஸ்திரங்களை வைத்திருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் பொதுவான சாஸ் அமைப்பில் வந்து பள்ளிகள் வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருந்தால் சத்தம் வரும். அது வந்து நம்ம அனுபவபூர்வமாக நம்ம பார்த்துருக்குறோம், அனுபவிச்சிருக்கிறோம். அதனால் அது தெரியும். நம்ம அந்த பூஜைகள் அதிகமாக செஞ்சு சாம்பிராணி போக வீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு தடவை பிடிச்சி இந்த மாதிரி தெய்வ அதாவது கோயிலுக்கெல்லாம் அதிகமாக போயிட்டு வந்துட்டு இருக்கிற சமயத்தில் வீட்டில் வந்து அதிகப்படியான அந்த கெவுளி வந்து சத்தம் கொடுக்கறத நம்ம கேட்டிருக்கிறோம். மீதி நேரங்களில் வந்து சத்தம் வராது. இதை வச்சு நம்ம கூட இந்த தெய்வ சக்திகள் பூஜை புனஸ்காரங்கள் இருக்கும்போது இந்த கெவுளி சத்தம் கொடுக்கறத நம்ம வந்து உணர்ந்திருக்கிறோம். இது ஐதீகத்தினுடைய அடிப்படையில் அது உண்மைகள் தான். இது மட்டும் இல்லாமல் அறிவியல் பூர்வமாகவும் இந்த பள்ளிகளுக்கு இது அறிவியல் பூர்வமாகவும் ஒரு சில விஷயங்கள் சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் வந்து விளக்கு வைக்கும் பொழுது நிறைய விஷப்பூச்சிகள், சின்ன சின்ன வண்டுகள், விட்டி விட்டில் பூச்சிகள், இந்த மாதிரி பூச்சிகள் எல்லாம் வந்து நிறைய வீட்டில் இருக்கும். இந்த பூச்சிகளுடைய தொல்லையிலிருந்து இந்த பல்லிகள் தான் நம்மளை வந்து பாதுகாக்குது அப்படின்னு கூட அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுது. மொத்தத்தில் பல்லி வந்து நம்மளுடைய சமையல் அறை பக்கம் போகாமல் அளவுக்கு நம்ம வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அதுதான் மீதி எதுவும் வந்து வீட்டில் பல்லிகள் இருக்கிறது நல்லது. இயல்பாகவே வீடு கட்டி இருக்கும்போது கிரகப்பிரவேசத்துக்கு முன்னே பல்லிகள் வந்து வீட்டுக்கு வர்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்கிறாங்க. அது உண்மை தான். நாமளும் அதை வந்து கிரக வீடுகள் கட்டிகிட்டு இருக்கும்பொழுது பல்லிகள் வந்து வீட்டுக்கு போகிறதில்ல. கிரகப்பிரவேசம் முடிச்சிட்டு பின்னாடி தான் பல்லிகள் வந்து இயற்கையாகவே ஒரு வீட்டுக்குள்ளே வந்து வந்துடுது, தானாகவே வருது. அதனால் வந்து இந்த சகுன சாஸ்திரங்கள், முன்னோர்கள் வகுத்த இந்த நீதிகள், இவைகளெல்லாம் வந்து இந்த பள்ளி வகையில் கரெக்டாக தான் இருக்குது. நாம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசும் பொழுது அது நடக்கிற மாதிரி இருந்தால் இந்த திசையில் வந்து வடக்கு திசையில் வந்து ஒரு சில நேரங்களில் சத்தம் எழுப்பும், அல்லது தெற்கு திசையில் எழுப்பும். இதுக்காக பெரியோர்கள் முன்னோர்கள் நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்தில் தான் இதுக்கு இதுக்கான அந்த சகுன சாஸ்திரங்களை வந்து அதிகம் பார்ப்பாங்க. ஒரு சின்ன அசைவு கூட அவேர்னஸ் அப்படின்னு சொல்லி பேர், அது பேர். அந்த அவேர்னஸை வந்து ஒரு சின்ன சத்தத்தில் கூட நிறைய விஷயங்கள் சித்த புருஷர்கள் வகுத்துருக்குறாங்க. அந்த வகையில் பள்ளிகள் இருப்பது வீட்டில் வந்து நன்மை தான். அதனால் எந்த ஒரு இதுவும் இல்லை.
அது வந்து நம்ம சமையல் ரூமுக்கு போகாத அளவுக்கு நம்ம பாதுகாப்பு செஞ்சு வச்சுக்கணும். முட்டை ஓடுகளை வந்து சமையல் அறையில் வைக்கும்போது பல்லிகள் வந்து வர்றதில்லை. அப்புறம் வாசனை திரவியங்கள், நாப்தலின் பால்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசக்குண்டு சமையல் அறையில் போட்டு வைக்கும்போது பல்லிகள் வராது, பூச்சிகள் வராது. இந்த வகையில் இந்த பல்லிகள் இருப்பது வீட்டுக்கு நல்லது தான் சொல்லிட்டு இந்த பதிவு.